அனைவருக்கும் வணக்கம். சேரர் கோட்டை-பாகம்-2 அத்தியாயம் 18. ஆலவாயன் திருநகர். தஞ்சையிலிருந்து கிளம்பி தெற்கே பாண்டிய நாட்டிற்கு செல்லும் பெரு வழிகளுள் பிரதானமானவை இரண்டு. அவற்றுள் முதலாவது தஞ்சையிலிருந்து கொடும்பாளூர் இருக்குவேளிர் நாட்டின் வழியாக மதுரைக்கு சென்று அங்கிருந்து நெல்வேலி வரை நீளும் சுந்தர பாண்டியன் பெருவழி. இரண்டாவது தஞ்சையிலிருந்து நாகை சென்று கடற்கரை சாலை வழியே கிழக்கு துறைமுகங்களை தொட்டுச் செல்லும் சடையம் பெருவழி. இதில் இரண்டாவதாக குறிப்பிடப்பட்ட சடையம் பெருவழியில்தான் சில காலத்திற்கு முன் நமது நண்பர்கள் தேவநாக பண்டிதருடன் பயணித்தார்கள். அது நமது வாசகர்களுக்கு நினைவிருக்கலாம். இவ்விரண்டு வழிகளையும் விட்டுவிட்டால் சிற்றூர்கள், கிராமங்கள் மற்றும் சதுர்வேதி மங்கலங்களின் வழியேதான் பயணப்பட்டாக வேண்டும். சோழ பெரும்படைகள் தென்பாண்டி நாட்டிற்கு செல்வதற்கு பாண்டியன் பெருவழியை பயன்படுத்துவதில் பேரரசருக்கு அவ்வளவாக விருப்பமில்லாமல் இருந்தது. அதனால் பொதுமக்கள் பல இன்னல்களுக்கு உள்ளாவார்கள் என அவர் கருதினார். ஆனால் படை வீரர்களை தவிர பல்வேறு ஆயுதங்களையும் தளவாடங்களையும் சாம கிரியைகளையும் அல்லவா கூடவே சுமந்து சென்றாக வேண்டும். அதற்கு முறையான பாதையில் செல்வதுதான் சிறந்தது. இல்லையேல் திட்டமிட்டபடி ஆய்வேல் நாட்டை அடைய முடியாது, பல வாரங்கள் கால தாமதமாகிவிடும் என நயந்தும் பயந்தும் பேசி அவரை சம்மதிக்க வைத்தார் மாராயர். தஞ்சையிலிருந்து புறப்பட்ட மூன்றாம் நாள் மாலை ஆலவாயன் திருநகரான மதுரையை அடைந்துவிட்ட சோழர் படை நகருக்கு வெளியே தண்டு ஊன்றிக் கொண்டன. அன்று இரவு அங்கேயே தங்கி ஓய்வெடுத்துக் கொண்டு விட்டு மறுநாள் விடியல் நேரத்திலே அதிக மக்கள் கூட்டம் சேர்வதற்கு முன்பாக பாண்டியன் பெருவழியை பிடித்து விடுவதுதான் மாராயரின் திட்டம். வந்து சேர்ந்த ஓர் இரு நாளிகைகளிலேயே ஆங்காங்கே மளமளவென கூடாரம் அமைத்துவிட்ட அந்த படை வீரர்கள் இரவு சமையலுக்கான பணிகளையும் தாமதமின்றி துவக்கிவிட்டார்கள். வழக்கமாக இம்மாதிரியான சமயங்களில் யவன நாட்டு பிழி ஆறாக பெருக்கெடுத்து ஓடும். வீரர்கள் வயிறு முட்ட குடித்துவிட்டு பிதற்றியபடியே இருப்பார்கள். நாளை இவர்கள் களத்தில் இருந்து திரும்புவார்களோ மாட்டார்களோ, இருக்கும் வரை நன்றாக அனுபவித்துவிட்டு போகட்டும் என்ற நினைப்பில் சேனானி நாயகங்களும் அவர்களை கண்டும் காணாமல் இருந்து விடுவார்கள். ஆனால் அருள்மொழிவர்மர்தான் அனைத்திலும் புதுமையை புகுத்தும் எண்ணமுடையவர் ஆயிற்றே. அதனால் இரவு உணவுடன் பிழி குறிப்பிட்ட அளவிற்குத்தான் விநியோகிக்கப்பட்டது. உணவை முடித்துக்கொண்டு அனைவரும் பேரரசரின் கூடாரத்தை சுற்றி அமர்ந்து கொள்ள வேண்டும் என்ற உத்தரவும் உடனே பிறப்பிக்கப்பட்டது. வழக்கமாக கொடுக்கப்படும் அந்த பிழியின் அளவு குறைக்கப்பட்டதால் வீரர்களுக்கு உண்டான ஆத்திரம் கொஞ்ச நஞ்சமல்ல. என்றாலும் பேரரசரின் மேல் அவர்கள் வைத்திருந்த பெரும் மரியாதையும் ஏதோ ஒரு காரணத்தின் பால்பட்டுதான் அவர் இவ்வாறெல்லாம் செய்கிறார் என்ற நம்பிக்கையும் கோபத்தை ஒரு கட்டுக்குள் வைத்திருந்தன. மாராயருக்கே கூட இந்த நடவடிக்கைகள் வினோதமாகத்தான் தெரிந்தன. என்னதான் நடக்கப் போகிறது என பொறுத்திருந்துதான் பார்ப்போமே என தனக்குத்தானே மொழிந்து கொண்டார் அவர்.
உத்தரவுப்படியே இரவு உணவை முடித்துக் கொண்டு பேரரசரின் கூடாரத்தை சுற்றி அமர்ந்து கொண்ட வீரர்களோ அங்கே அதிக அளவில் தீப்பந்தங்கள் எரிந்து கொண்டிருப்பதை கண்டார்கள். கூடாரத்தின் முன்பக்கத்திலும் பெரு நெருப்பொன்று எரிந்து கொண்டிருந்தது. சிறிது நேரத்தில் கூடாரத்தை விட்டு வெளியே வந்து நின்ற அருள்மொழிவர்மர் அவர்களை நோக்கி பின்வருமாறு மொழிந்தார். சோழ பெரு வீரர்களே, சிறிது காலங்களுக்கு முன் உங்களில் கலையார்வம் மிக்க சில வீரர்களை தேர்ந்து எடுத்து புதிதாக ஒரு படை அமைக்கப் போவதாக கூறினேனே, ஞாபகம் உள்ளதா? அந்த படையினர் உருவாக்கியுள்ள முதலாவது கலை நிகழ்ச்சி தற்போது நடைபெற உள்ளது. அதனை நீங்கள் அனைவருமே தம் தம் சுய நினைவோடு கண்டு களிக்க வேண்டும் என நாம் விரும்பியதால் தான் விழி குறைந்த அளவில் கொடுக்கப்பட்டது. அந்த நிகழ்ச்சி இன்னும் சில நிமிடங்களில் துவங்கும். வீரர் குழாம் மத்தியில் சிறு சலசலப்பு உண்டானது. கலை நிகழ்ச்சியா? இந்த பொட்டல் வெளியிலா? அரசருக்கு கிறுக்கு பிடித்து விட்டதா என்ன? இல்லையப்பனே, இதுதான் வீர சோழ நாடகப்படை. எதிரிகளை வாள் எடுத்துச் சென்று சந்திக்காமல் கலை காட்சி என காட்டி சித்திரவதை செய்து கொள்ளும் உபாயம். இந்த அதி அற்புதமான படையில் சேர்வதற்காகத்தான் பாவம் நமது படைப்பிரிவை சேர்ந்த சூரசேனன் ஆர்வமாக சென்றான் போலும். அவன் மட்டும் அவிழ்த்து போட்டு கூத்தாடினால் நான் இறந்து படுவது உறுதி. வாழ்க சோழம் என முழங்கியபடியே அந்த வாயாடி வீரன் ஒருவன் மயங்கி விழ அந்த பகுதியிலிருந்து கொல்லென சிரிப்பு சத்தம் எழுந்தது. இந்த நையாண்டி பேச்சுகள் சற்று தூரத்தில் நின்று கொண்டிருந்த மாராயரின் காதுகளில் பட்டும் படாமலும் விழவே, எதற்காக இம்மாதிரி விஷப்பரீட்சைகள் எல்லாம் செய்து பெயரை கெடுத்துக் கொள்கிறாரோ பேரரசர் என்ற ஆதங்கம் ஏற்பட்டது அவருக்கு. அருள்மொழிவர்மர் தமது அறிவிப்பை வெளியிட்டுவிட்டு அமர்ந்த சில கணங்களிலேயே நாடகப்படையின் வீரர்கள் தமது நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை மளமளவென துவங்கிவிட்டார்கள். அந்த மைதானத்தில் மேடையோ பின்னணி திரையோ கிடையாது. ஆதலால் கட்டியக்காரர் ஒருவன் பெரியதொரு தடியுடன் முன் வந்து கம்பீரமான குரலில் கீழ்கண்டவாறு முழங்கினான். பழம்பெருமை மிக்க சோநாட்டின் வீராதி வீரர்களே, இன்று இரவு இம்மைதானத்தில் நமது பண்டைய கலாச்சாரத்தையும் வீரத்தையும் பண்பாட்டையும் சுட்டி காட்டும் வகையில் சோழ வீரன் என்ற புதிய நாடகத்தை கட்டவிருக்கிறோம். இங்கே இந்நாடகம் கட்டுவதற்கு அனுமதி அளித்த நமது பேரரசர் அருள்மொழிவர்மருக்கும் சேனாபதி ராஜராஜ மாராயருக்கும் நமது 1000 கோடி தண்டங்களை சமர்ப்பிக்கிறோம். வீரர்கள் அனைவரும் நிகழ்ச்சியை கண்டு களிக்குமாறு வேண்டிக் கொள்கிறோம். இந்த முன்னொட்டு கொடுக்கப்பட்ட அடுத்த நொடியிலேயே பறையும் தப்பும் பின்னணியில் முழங்க ஆரம்பித்து விட்டன. குளிரில் தோய்ந்த அந்த முன்னிரவின் பின்னணியில் பகபகவென எரிந்து கொண்டிருந்த பெரு நெருப்பின் செந்நிற வெளிச்சத்தில் எழுந்த வீரமிகு பறை இசையானது கூடியிருந்த வீரர்களின் மனதில் சொல்லில் வடிக்க உணாத பல்வேறு உணர்ச்சிகளை தோற்றுவித்தது.
தாளக்கட்டின் பின்னணியில் தனது முழக்கத்தை தொடர்ந்த கட்டியக்காரன் காவிரி படுகைகளில் முதன் முதலில் மக்கள் குடியேற்றம் நிகழ்ந்த காலத்தை பற்றி சொல்லிக் கொண்டு போனான். அவர்கள்தாம் நமது முன்னோர்களுக்கு முன்னோர் என்றான். மெல்ல மெல்ல அந்த குடியேற்றங்கள் பெருகுகின்றன. அம்மக்கள் இரவு பகலாக பாடுபட்டு நிலத்தை செம்மைப்படுத்துகின்றனர். விவசாயமும் அதனை ஒட்டிய தொழில்களும் அங்கே வளர்கின்றன. இதனிடையே அம்மக்களின் தானியங்களையும் கால்நடை செல்வங்களையும் அண்டை ஊராரும் கள்வர்களும் திருடி செல்கின்றனர். வழிப்பறியும் கொள்ளையும் அதிகரிக்கின்றன. மக்கள் தமது துயர் தீர்க்குமாறு இறைவனை இறைஞ்சுகின்றனர். அவ்வூரின் பூசாரி வேலன் சன்னதம் சொல்கிறார். அந்த இனத்திற்கு தலைமை ஏற்க சூரிய தேவன் அருளால் புதிதாக ஒரு குழந்தை பிறக்கப் போகிறதாம். அவனும் அவனது வம்சத்தாரும் தான் வழி வழியாக அந்த பூமியின் பாதுகாவலர்களாக விளங்குவார்களாம். அவனுக்கு சோழன் என பெயரிட வேண்டும் என்பது தேவ ஆக்ஞையாம். அந்த சன்னத்தின்படியே அவ்வூரில் ஒழுக்கம் நிறைந்த தம்பதி ஒருவருக்கு சகல விதமான லட்சணங்களோடும் குழந்தை ஒன்று பிறக்கிறது. அவனுக்கு சோழன் என பெயரிட்டு சீரும் சிறப்புமாக வளர்க்கிறார்கள். அவன் வளர வளர அந்த பகுதிகளில் குடியேற்றங்களும் பெருகுகின்றன. சிற்றூர் சிறு ராஜ்யமாக உருப்பெறுகின்றது. அந்த ராஜ்யத்திற்கு சோழன் தலைவனாகிறான். அவனது தலைமையில் நாடு காப்பதற்கும் வீடு காப்பதற்கும் முறைப்படுத்த படை ஒன்று தயாராகிறது. இதுதான் முதன் முதலில் அமைக்கப்பட்ட சோழப்படை. இவ்வாறு மெல்ல மெல்ல அவன் தகவல்களை விவரித்துக் கொண்டே செல்ல செல்ல அந்த தகவல்களுக்கு ஏற்றாற்போல ஆடலும் பாடலும் இசையும் அமைந்திருந்தன. குறிப்பாக சோழப்படை முதன் முதலாக உருவாக்கப்பட்டதை விவரிக்கும் காட்சியில் உச்சகதியில் எழுந்த பறை இசையானது கூடியிருந்த வீரர்களின் நாடி நரம்புகளை எல்லாம் ஊடுருவி கொண்டு சென்றது எனில் அது மிக இல்லை. பிரம்மை பிடித்தவர்களைப் போல நாடக காட்சிகளில் உறைந்து போய் காணப்பட்டார்கள் அந்த வீரர்கள். எத்தனை மகத்தான வீர வரலாறு கொண்ட சேனை நம்முடையது என்ற பெருமிதமும் உற்சாகமும் அவர்களது முகத்தில் அப்பட்டமாக விரிந்தன. அவ்வித உணர்ச்சிகளை ஊட்டுவதே நாடகத்தின் தலையாய குறிக்கோள் என்பது போல தோன்றியது. பின்னணியையோ ஒப்பனைகளையோ நம்பாமல் தமது நடிப்பாலும் பாவங்களாலுமே உரிய காட்சிகளையும் உணர்ச்சிகளையும் அந்த மைதானத்தில் உருவாக்கி கட்டிய அந்த நாடகப்படை வீரர்களின் திறமையை உள்ளூர எண்ணி வியந்து போனார் மாராயர். அவர்கள் அனைவருமே முறையாக பயிற்சி பெற்ற போர் வீரர்கள்தாம். ஒவ்வொருவருமே வாளும் வில்லும் ஏந்தி அந்த களத்தில் சுழலக்கூடியவர்கள்தாம். ஆனால் அவர்களுக்குள் ஒரு கலைஞனும் ஒளிந்து கொண்டிருந்திருக்கிறான். அதனை எப்படியோ இனங்கண்டு தக்கபடி அதனை பயன்படுத்தியும் விட்டார் பேரரசர். வழக்கமாக வயிறு முட்ட பிள்ளி எறிந்துவிட்டு இரவு முழுவதும் பிதற்றிக் கொண்டிருப்பவர்களுக்கு வீர வெறி ஊட்டிவிட்டார் பேரரசர். என்ன ஒரு மதியுகம் அவருடையது! அதுவரை அடையாளம் காணப்படாத தம் தம் கலை திறமைக்கு உரிய அங்கீகாரம் கிடைத்து விட்டதால் அந்த நாடகப்படை வீரர்களின் கண்களில்தான் எத்தனை மகிழ்ச்சி!
இப்படி அந்த மைதானத்தில் கூடியிருந்த பலரும் நாடகத்தில் மூழ்கி இருக்க, கடைசி வரிசையில் அமர்ந்திருந்த ஒரு வீரன் மட்டும் மெல்ல சந்தடி செய்யாமல் எழுந்து நடந்து மைதானத்தின் வடகோடியில் புரவிகள் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த இடத்தை அடைந்தான். அங்கே புரவிகளின் பாதுகாவலுக்காக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த வேறொரு வீரன் இவனை பார்த்து கையசைக்க அவனை நோக்கி நடந்தான். என்ன பலதேவா, இத்தனை காலதாமதம் செய்து விட்டாயே, நாடகம் இந்நேரம் முடிந்திருக்குமே என வினவினான் அந்த இரண்டாவது வீரன். ஆக, பலதேவனா? இந்த பெயர் நமக்குள் ஏதேதோ பயங்கர எண்ணங்களை எல்லாம் தோற்றுவிக்கிறதே. தஞ்சையின் புரவி லாயத்தில் இருந்தவன் சோழர் படைகளுடன் ஒட்டி கொண்டு விட்டானா என்ன? இது ஆபத்தானதாயிற்றே. இல்லை எப்பனே, இன்னும் முடியவில்லை. நீ கிளம்பு. பின்னிரவு வரை ரதங்களையும் புரவிகளையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். புரவிகளை சேணத்திலிருந்து அவிழ்ப்பதற்கு மட்டும் நீ உதவி செய். நீரும் கொள்ளும் காட்ட வேண்டும். சந்தேகமே இல்லை, இது நமக்கு மிகவும் பரிச்சயமான குரல்தான். ஜடாமகுட பைராகியாக தஞ்சை நகரை சுற்றி கொண்டிருந்த விக்ரமாதித்ய வரகுணரின் விசுவாசிதான் இவன். இவன் வலுக்கட்டாயமாக தெற்கே சென்று கொண்டிருக்கும் சோழ படைகளுடன் ஒட்டி கொண்டிருக்கிறான் என்றால் அதன் பின்னணியில் படு பயங்கரமான காரணம் ஏதாவது இருக்க வேண்டுமே. அடடா! அன்றொரு நாள் பௌர்ணமி இரவில் ஐங்கரன் ஒட்டு கேட்ட உரையாடல்கள் இன்னும் மறக்க முடியாமல் நமது மனதில் பதிந்திருக்கின்றன. சுருக்கமாக மிக நிச்சயமான வழியை கையாண்டு அவர்களை நாம் வீழ்த்த வேண்டும். ஐயோ, நீங்கள் கூறுவது மிக மிக ஆபத்தான காரியமாயிற்றே. மாட்டிக்கொண்டால் யோசிக்காமல் கழுவில் ஏற்றி விடுவார்கள் ஐயா. பைராகி குறிப்பிட்ட அந்த ஆபத்தான காரியம் என்ன என்பதையோ அதில் பலதேவனின் பங்கு என்ன என்பதையோ துரதிருஷ்டவசமாக அன்று நம்மால் தெரிந்து கொள்ள முடியவில்லை. ஒருவேளை அந்த ஆபத்தான பணியை நிறைவேற்றும் பொருட்டுதான் இவன் இப்போது சைன்யத்தில் சேர்ந்து கொண்டுள்ளானா என்ன? அடக்கடவுளே! பைராகியை பற்றியும் பலதேவனை பற்றியும் நாம் தீவிரமாக சிந்தித்துக் கொண்டிருக்கும் இந்த வேளையில் தவிர்க்கவே முடியாமல் நமது அத்தியந்த நண்பன் ஐங்கரனை பற்றிய நினைவுகளும் கூடவே எழுகின்றன. அவனை சந்தித்து நீண்ட காலமாகிறதே. ரணசாலை வைத்தியர் தமது பரிவாரங்களுடன் அவனையும் அழைத்து வருவதாக கூறினாரே. நமது நண்பன் இப்போது எங்கிருக்கிறான்? என்ன செய்து கொண்டிருக்கிறான்? உடனடியாக அவனை சந்தித்து இந்த பலதேவன் சோழர் படைகளுடன் எப்படியோ ஒட்டிக்கொண்டு விட்டதை சொல்ல வேண்டுமென நமது மனம் கிடந்து இப்படி அடித்துக் கொள்கிறதே. நண்பா, நீ எங்கிருக்கிறாய்? பின் குறிப்பு: பெருவழி. வழி என்பதை வதி என்றே பல கல்வெட்டுகள் குறிப்பிடுகின்றன. சோழர்களின் முதற் படையெடுப்பினால் பாண்டி படைகள் மதுரையிலிருந்து முற்றிலுமாக நீங்கி இருந்தன. யவன நாடு, பண்டைய கிரீஸ் மற்றும் ரோம் நாடுகள். மீண்டும் நாளைய அத்தியாயத்தில் சந்திக்கலாம். நன்றி.